திருச்சிராப்பள்ளியினுடைய முன்னாள் மேயர், kalathil Vendran குறும்படம் உருவாக பல்வேறு வகையில் காரணமாக இருந்தவர் முன்னாள் மேயர் அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த இனிய மாலை வேளையிலே அருமை தம்பி warbird Vicky அவர்கள் இயக்கியிருக்கும் kalathil Vendran குறும்படத்தை வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்விற்கு மிக சிறப்பாக நடித்து கொடுத்து இந்த விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் velaramamoorthy அவர்களே, மற்றும் இங்கே உரையாற்றி சென்றிருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பில் பெரியசாமி அவர்களே, இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் பழனியாண்டி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த படத்திலே நடித்து கொடுத்திருக்கின்ற சகோதர சகோதரர்களே, ராஜேஷ் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற உறவினர்களே, சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். warbird Vicky ஒரு குறும்படம் எடுக்கணும்னு வந்தப்போ எனக்கும் அவரை பற்றி தெரியாது, அவருக்கும் என்னன்னு தெரியாது. அவங்களுடைய தாத்தா அசோக் டி தேவர் அவரை கூப்பிட்டு வந்து எனக்கு அறிமுகம் பண்ணார். இப்போ பையன் வந்து ஆர்கிடெக்ட் படித்தவர், இவர் எப்படி சினிமா எடுப்பார் அப்படிங்கிறது எனக்கும் சினிமா பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் அவரோட ஆர்வம் நிறைய இதில் செய்யணுங்கிற அந்த இந்த ஒரு ஊக்கத்தை நம்ம ஊக்கப்படுத்தணும்னு நான் நினச்சேன். ஸோ நான் முதல்ல அவருக்கு என்ன வாய்ப்பு கொடுத்தேன்னா, எங்களுடைய மன்னர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா வந்துச்சு. அந்த நூற்றாண்டு விழாவில் அவருக்கு அந்த மன்னரை பற்றி ஒரு குறும்படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தேன். ரொம்ப ஷார்ட் டைம்லேயே ஒரு நல்ல அப்போ குறும்படம் எடுத்து அவரை காட்டினார். ம மன்னருடைய வரலாறு, அவங்க ராஜ்யம் எப்படி நடந்துச்சு, என்னென்ன அச்சீவ்மெண்ட்ஸ், அதெல்லாமே ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் டாக்குமெண்ட்ரியாக பண்ணார். அதுதான் அவர் எனக்கு பண்ணி கொடுத்த முதல் படம். ஸோ அது பண்ணதுனால எனக்கு அவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி, இந்த kalathil Vendran படத்திற்கும் நம்ம உறுதுணையாக நிற்கணும்னு சொல்லி தான் அதற்கு அவர் உறுதுணையாக நாங்கள் இருந்தோம். இதில் என்னன்னா, இன்னைக்கு வந்து நம்முடைய சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் நம்மளுடையது. இதில் வந்து கல்வி வந்து இன்னைக்கு இன்னும் வளர வேண்டிய சூழல் தான் நம்ம இருக்கோம். இன்னும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய படிக்கணும். ஆனாலும் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து வெளியில் இந்த சமுதாயம்தான் சொல்லிக்கிறதுக்கே நிறைய பேர் வந்து தயாராக இல்லை. இப்போ நான்லாம் சாருபாலா தொண்டைமான என்னோட ஃபேமிலி நேமோட தான் என் பேரை போட்டிருக்கேன். அதுக்கே நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் வந்து மேயராக இருக்கும்போது இதெல்லாம் போட்டிருக்கீங்களேன்னு. ஏன்னா நான் யார், எனக்கு என்ன அந்த அந்த டைட்டில்னால, அந்த தொண்டமான்ற பட்டத்தினால தான் எனக்கு மரியாதை. இப்போ எங்கே சொன்னாலும், இப்போ என் பையன் வந்து பிருத்திவிராஜ் தொண்டைமான் ஒலிம்பிக்ஸ் போனார். ஸோ தொண்டைமான் சொன்னப்போ தான் அவர் யாருன்னு தெரியுது. ஆகையினால என்னுடைய அந்த டைட்டில் போட்டுக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் கூச்சமோ தயக்கமோ இல்லை. நம்முடைய அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். முக்குலத்தோர் சமுதாயத்தில் அந்த ஒரு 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 ஃபீலிங் இருக்குது, அதை வெளியில் சொல்லிக்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஐயா velaramamoorthy நான் தான் பேசும்போது சொன்னேன், அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு அவங்க படத்தை அவங்களுடைய சமுதாயத்தை உயர்த்தி பிடிக்கிறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க. அதில் தப்பு கிடையாது. அவங்க வந்து ரொம்ப அடிபட்டு மிதிப்பட்டு இன்னைக்கு மேலே வந்திருக்காங்க. அதனால அவங்களுடைய வரலாறை சொல்றதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஆனால் நம்முடைய முக்குலத்தோர் வரலாறுங்கிறது மிகப்பெரிய வரலாறு. சேர சோழ பாண்டியர்கள் தமிழ்நாட்டு ஆண்டவர்கள், எங்களுடைய மன்னர் பரம்பரை ஒன்பது மகாராஜாக்கள் புதுக்கோட்டை ஆண்டிருக்காங்க. நிறைய வரலாறு இருக்கு. இந்த வரலாறு இளைஞர்களுக்கு போய் சேர்றதில்ல, அது என்னன்னு தெரியறதும் இல்லை. ஆகையினால நம்ம வரலாறை நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கட்டாயம் சொல்லி கொடுக்கணும். அதோட நம்ம படித்த பிள்ளைங்களை படிக்க வச்சு சமுதாயத்தை இன்னும் பெரிய அளவில் உயர்த்தணும். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய மன்னருடைய பிறந்த நாளில் கல்வி உதவித்தொகை கொடுத்து எங்களுடைய அந்த பிற்படுத்த சமுதாய ப மக்களை மேம்படுத்தணுங்கிறதுக்காகவே நிறைய உதவி, கல்வி உதவி செய்கிறோம். என்னுடைய பெரியப்பா வி கே சி நடராஜன் அவர்களும் மூக்கையா தேவர் அவர்களும் உசிலம்பட்டியில் அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக ஒரு கல்லூரி துவங்கி இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் அங்கே படித்து முன்னேறி இருக்கின்றார்கள். ஸோ நம்ம வந்து நம்ம சமுதாயத்தில் நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கின்றார்கள், போலீஸ் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இன்னைக்கு சினிமா துறையிலையும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவர்களை கொண்டாட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இங்கே இந்த படம் வந்து எங்க விக்கி வாப்பா, இவ்வளோ மிரட்டுவான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா மிரட்டியிருக்கான் தம்பி. வாழ்த்துக்கள். கட்டாயம் தயாரிக்க. ஆ ஆமாம், மகாராஜா நூறுன்ற அந்த டாக்குமெண்ட்ரி வந்து டெல்லியில் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் செலக்ட் ஆகிருக்கு ஃபைனல்ஸ்க்கு. அது ஒரு மிகப்பெரிய செய்தி. அதனால் kalathil Vendran படத்தை முழு நீள படமாக எடுக்கிறதுக்கும் அதை வந்து திரையுலகில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கும் என்னுடைய அட்வான்ஸாக தம்பி கொடுக்குறேன். இதை கட்டாயம் படம் பண்ணுறோம், ஜெயிக்கிறோம், நம்மளும் தம்பியை உயர்த்தி பிடிக்கிறோம். ஏன்னா அவர் ஒரு சின்ன பையன், இன்னைக்கு இவ்வளோ ஆர்வமாக அவரும் ராஜேஷ் எங்க அவரும் மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம கட்டாயம் ஊக்கம் கொடுக்கணும். இதில் இருக்க மடிச்ச மற்ற எல்லாருக்குமே நம்ம ஊக்கம் கொடுக்கணும். அண்ணன் velaramamoorthy இருக்காங்க. அவங்க வந்து கட்டாயமாக இந்த பட தயாரிப்புக்கு எங்களுக்கு உதவியாக இருப்பாங்கன்னு நம்புகிறோம். அதனால் வர காலத்தில் மிக சிறந்த படமாக kalathil Vendran அமைய வேண்டும் என்று வாழ்த்தி இளைஞர்களை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். தம்பி warbird Vicky க்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.